வெண்பொங்கல் ரொம்ப ஒரு நல்ல நாள், பெரிய நாள்னா ரொம்ப பெரும்பாலான நபர்களுக்கு பிடிச்ச டிஃபன்னு சொல்லலாம். நான் என் வீட்டில் செய்கிறது போல் அப்படியே அதே சிஸ்டத்தில் உங்களுக்கு நான் செய்து காமிச்சிருக்கேன். ரொம்ப அட்டகாசமான சுவையோட. நீங்கள் நெய் மட்டும் கொஞ்சம் கூட குறைச்சலாக போட்டுக்கலாம். அதுக்கு வந்து சாம்பாரும் ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, ஆனால் ருசியாக.
ஐஆர் இருபது பச்சரிசி இல்லை பொன்னி பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வித்தியாசம் டேஸ்ட்டில் வரும். ஒரு கால் படி பச்சரிசி, அதுக்கு கால் பங்கு பாசிப்பருப்பு நல்லா கழுவி களைஞ்சு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இதுக்கு நூறு பருப்பு போடும்போது சாம்பார் சரியாக இருக்கும். முக்கால் பங்கு துவரம் பருப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு. காய்கள் பாருங்கள், பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, ஒரு கத்திரிக்காய், கேரட் பீன்ஸ் கண்டிப்பாக போடுங்க, அது ருசியை தரும். முருங்கைக்காய் மாங்காய் இருந்தால் போட்டுக்கலாம், பரங்கிக்காய் இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊறுனது கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். தண்ணியில் போட்டு வச்சேன். உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான், இது ஒரு பெரிய ருசியை தராது. கேரட் கண்டிப்பாக போடுங்க, பீன்ஸு, இது ரெண்டுமே டேஸ்ட் அலாதியாக கொடுக்கும். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, இது நூறு பருப்புக்கு தேவையான புளிப்பு. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, மஞ்சப்பொடி, வரமிளகாய் பொடி, மல்லிப்பொடி, உப்பு, கொஞ்சமாக விளக்கெண்ணெய் போட்டு பருப்பை அடியிலேருந்து கிளறாதீங்க. படு பருப்பு கீழே வேகட்டும், காய்கள் மேலே இருக்கட்டும். இப்படி தான் நாம் வேக வைக்கணும். நல்லா வெந்து கொடுத்துரும். விளக்கெண்ணெய் நாலு சொட்டு விடுங்க. நல்லா ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு, சின்ன குக்கர் தானே, சிம்மில் ஒரே விசில். பெரிய குக்கராக இருந்தால் பத்து சதவீதம் ஃப்ளேமை தூக்கி விடுங்க. இது ஊறுனதுக்கப்புறம் நான் தண்ணியை எடுத்துட்டு இப்போ அளவுகளாக ஊற்றுறோம். அப்போ நாலு பங்கு, நாலு மடங்கு தண்ணி. பருப்பை கணக்கில் சேர்க்க வேண்டாம். பெருங்காயப்பொடி, கொஞ்சமாக மஞ்சப்பொடி. இதுக்கு நாலு அஞ்சு சொட்டு நல்லெண்ணெய் பொங்கி வராமல் இருக்க, கல் உப்பு நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கலாம். பால் நம்மளுக்கு தேவை. ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில் ஒரே விசில்.
இன்னைக்கு என்ன பொங்கலா வெண்பொங்கலா?
ம், உங்களுக்கு பிடிச்சது தான்.
இப்போ நம்ம எடுத்து பார்க்குறோம், பருப்பு வெந்துருச்சு. பருப்பும் காயும் பாருங்கள், அழகாக ஸ்மேட்ச் ஆகி இருக்கும். கொஞ்சம் காய்கள் க க கரைஞ்சும் கரையாமையும் இருக்கும். அப்படி தான் நம்மளுக்கு டிஃபன் சாம்பாருக்கு வேணும். இந்த கன்சிஸ்டன்சி இருக்குது.
புளியை கரைச்சி, ஒரு சொல புளி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி ஊற்றிக்கிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். அப்போ காய்களுக்கு மட்டும்தான் போட்டோம். ஒரு துண்டு வெல்லம் கண்டிப்பாக போடணும். தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் சாம்பார், டிஃபன் சாம்பார். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடு தண்ணி தான் ஊற்றிக்கணும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிதம் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விடுறேன். நான் சின்ன ஸ்பூனுங்கவும் இத்தனை தடவை விடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்து தாளித்து வருது. வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டுட்டேன். அரை பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நாற்பது சதவீதம் வதங்கினா போதும். இப்போ சாம்பார் பொடியும் கொஞ்சம் பெருங்காய பொடியும் கலந்து ரெண்டே பெரட்டு பெரட்டி உடனே சாம்பாரில் கொட்டிடணும். கருகிடக்கூடாது சாம்பார் பொடி. இப்போ நம்ம இதை கொதிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோன்னா போதும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த முறையில் செய்து பாருங்கள். கொஞ்சம் நான் தண்ணி அந்த சட்டியில் கொஞ்சம் தண்ணி போட்டு அதையும் போட்டுக்கிட்டேன். மல்லித்தழை போடுறோம் ரெண்டு நிமிஷம் கழித்து. நெய் கண்டிப்பாக ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் விட்டுக்கிறேன். உடனே டக்குன்னு மூடி வச்சுருவோம். அடுத்தது இந்த குக்கரை திறப்போம். பழைய அரிசிங்கிறதால பாருங்கள் இப்படி வர வரன்னு இருக்குது. நம்ம எப்பயுமே பால் கொஞ்சம் போடும்போது சாயந்தரம் வரையிலும் கூட உங்களுக்கு அந்த தொய்வான கன்சிஸ்டன்சி வரும். அதனால் பாலை கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு சுடுதண்ணி தேவையான அளவு கலந்துக்கிறோம். இந்த அப்படியே தொப்புன்னு உழுவணும் இந்த கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இதுக்கு தாளித்து கொட்ட சுட்ட கடலை எண்ணெய், ஏற்கனவே ஏதாவது பொரிச்சிருப்போம் இல்லையா அந்த எண்ணெய், அப்படி இல்லைன்னாலும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சுட வச்சு ஆற வச்சு திரும்ப இதில் ஊற்றிருங்க. இந்த இடத்துல நீங்கள் நெய்யில் கூட வறுக்கலாம். நாங்கள் வயசானவங்கங்கிறதால எண்ணெய் போட்டுக்கிறேன். நல்லா மிளகு ஒன்று ரெண்டாக இடித்தது ஒரு இருபத்தஞ்சி மிளகு நல்லா ஃப்ரை ஆகணும், சிம்மில் இருக்குது. அதை ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி ஒரு அரை இஞ்சி இஞ்சியே போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று, இப்போல்லாம் சிம்மில் தான் இருக்குது பாருங்கள். முந்திரி தேவையான அளவு, அதை ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். கருவேப்பிலை, கடைசியாக ஜீரகம் போட்டு ஒரு நாலு பெரட்டு பெரட்டி பொங்கலில் சேர்த்துடலாம்.
இப்போ நீங்கள் நெய் விடணும். எப்பயுமே நீங்கள் ஃபஸ்ட்டு நெய்யில் பொரிக்க வேண்டாம், தேவையான அளவு இப்போ விட்டுக்குங்க. அப்போ ஏன் இப்படி சொல்கிறோன்னா, நெய்யில் பொரித்து கொட்டினோன்னா செரிமானத்தன்மை லேட்டாகும். நம்ம சாதத்தில் நெய்யை போட்டிங்கன்னா செரிமானம் லெகுவாகும். பொரித்து போட்டோன்னா நெய்யே கெட்ட கொழுப்பாக மாறும். அதனால இந்த சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பொங்கல் இவ்வளோ தொய்வாக இருக்குது பாருங்கள். என் வீட்டுக்கார்கிட்ட கொடுக்குறேன். என்ன சேர்க்குறது பொங்கல்ல இல்லை, கேசரி ஹல்வா எல்லாத்துலேயுமே கடைசியாக சேருங்க. என் வீட்டுக்காரர் நெய் நிறையா போட்டியா அப்படின்னு கேட்பாரு பாருங்க.
நிறையா போட்டிருக்கியா?
நெய் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நம்மளுக்கு அப்புறம் நான் இந்த வயசுக்கு கம்மியாக தானே சாப்பிட்ணும். நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.